இன்றைய தினம் மேலதிகமாக ஒரு சில எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. 3 அதற்கு மேலதிகமானதாக கூட இருக்கலாம். 100க்கு மேற்பட்ட தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. 2 சிறிய பிரதேசங்களிலே தோண்டப்படுகிற போதே 100க்கு மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் கிடைக்கிற காரணத்தினாலே அதிகமான தொகையினான எலும்புகள் இங்கே கண்டெடுக்கப்படலாம் என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. அது ஒரு விடயம். அடுத்தது, ஆழமாக புதைக்கப்படவில்லை. நில மட்டத்திலே இருந்து 50 சென்டிமீட்டர் வரையிலே கூட உடல்கள் புதைக்கப்பட்டிருப்பது தெரிகிறது. புதைக்கப்பட்டிருக்கிற முறைகள் வலுவான சந்தேகங்கள் பலவற்றை ஏற்படுத்துகின்றன. கைகள் ஒன்றாக இருக்கிறதும், சில வழிகளிலே கைகள் மடித்து வைக்கப்பட்ட நிலையிலேயும் கால்கள் ஒன்றாக இருக்கிறது போன்றதும், அதே போல் வயது குறைந்தவர்களுடைய எலும்புக்கூடுகளும் கூடுதலாக கண்டறியப்படுகின்றன. சுடலையாக இருக்கிற காரணத்தினாலே ஒரு சில முறையாக புதைக்கப்பட்ட எலும்புக்கூடுகளும் கண்டறியப்படலாம். ஆனால் அவற்றை இலகுவாக பகுத்தறிந்து இனங்காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அப்படியாக கண்டறியப்பட்டவை மீளவும் சரியான முறையிலே புதைக்கப்பட்டு இப்படியாக அசாதாரணமான விதத்திலே கண்டெடுக்கப்படுகிற எலும்பு தொகுதிகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்துக்கு பாரப்படுத்தப்படுகிறதாக நாங்கள் அறிகிறோம்.